ராகவன் சவுந்தர பாண்டியன் இந்திய நாடார்கள் பேரமைப்பின் நிறுவன தலைவர் இப்போ அன்னைக்கு ராஜேந்திர பாலாஜி விருதுநகர் மாவட்ட அதிமுக மாவட்ட செயலாளர் அவர் வந்து மேடையில் வந்து அவர் கொடுத்த சால்வ போட்டு அடுத்து முன்னாள் கல்வி அமைச்சர் மாபா பாண்டியராஜன் நாடார் சமுதாயம் அதிகம் அதிகக்கூடிய எங்கள் சமுதாயத்தை சார்ந்த மாபா பாண்டியராஜன் அவர்களுக்கு போட்டதுக்காக அந்த சால்வ போட்டவரை பொது இடத்துல அடிச்சிருக்காரு அடிச்சுட்டு முன்னாள் கல்வி அமைச்சர் அந்த பதவி கொடுத்தது அம்மா மாண்புமிகு அம்மா பதவி கொடுத்த அவரை மிக தவறுதலாக பொது மேடையில் அவர் பேசி பேசும்போது என்ன சொல்றாரு அவரு ஏழு கட்சிக்கு போயிட்டு வந்தவங்க அப்படின்றாரு ஏழு கட்சிக்கு போயிட்டு வந்தாலும் நல்லவராக தான் அம்மா அவர் வந்தோடனே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பதவி கொடுத்தாங்க ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு இங்க இருந்து டெல்லிக்கு அனுப்பிவிட்டது அம்மாக்கு அம்மா அவர்களை அனுப்புறாங்க அப்புறம் அம்மாவுக்கு எந்த அளவுக்கு உண்மையா இருந்ததற்காக நல்லாவே தெரியும் இன்னைக்கு வந்து செதில் பாலாஜி இதெல்லாம் நம்ம ராஜேந்திர பாலாஜி இதெல்லாம் பத்தி பேசக்கூடாது பாலாஜிக்கு என்ன பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அவர் மாவட்ட பொறுத்த வரைக்கும் அவர் அவர் பிழைக்க பிழைக்க திருத்தங்கள் வந்த இடத்துல வந்து பட்டாசு திருத்தங்க வெடி அவர் அதுக்கப்புறம் ரோடுல போஸ்டர் ஓட்டினவர் அதுக்கப்புறம் அதிமுக வந்தாரு அப்பயே அவர் வந்து அவரோட அடையாளம் கொடுத்தது திருத்தங்கள்ல அவரு நகரத்துல ஜெயிக்கிறார் நகரத்துல ஒரு வாரில அவர் ஜெயிக்கிறாரு அங்க நாடா சதவீதம் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் மக்கள் இருக்காங்க ஒரு அரசியல் அங்கீகாரமே அப்படிப்பட்ட ஒருத்தர் நாடாளு சமுதாயம் மதிக்கக்கூடிய முன்னாள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அம்மா கொடுத்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு மனிதரை தவறுதலா பேசுறது மிக மிக கடுமையான கண்டிக்கிறோம் இந்திய நாடார்கள் அவர் சொல்லமா சொல்றாரு நான் கட்டிடுறேன் குத்திடுவேன் ரவுடியா அவரு ரவுடி பையனா ராஜேந்திர பாலாஜி ராஜேந்திர பாலாஜி ரவுடி பையன் மாதிரி பேசுறாரு பொது இடத்துல பேசறா அப்படியே தகுதி வேண்டாமா அவரு ஒரு எலெக்ஷன் ஆவணும் போதும் அங்க விருதுநகர் மாவட்டத்தில் இருக்க நாடா சமுதாயத்தில் இருக்க பெரிய ஆட்களை பார்த்து காசு வாங்கி தான் அவர் ஜெயிச்சிருக்காரு ஒன்னும் சும்மா வரல நாடா சமுதாயம் தான் அவர் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்கு இன்னைக்கு அவர் பெருசா பேசுறாரு ஆவடியில் ஜெயிச்ச மாமா பாண்டியறாங்க நீ விருதுநகர் போய் நிக்கிறார்தான் காரணம் என்ன அவரு அவருடைய கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் அவர் வந்து இன்னைக்கு போய் விருந்தகர் போறாரு இல்லாம ஒண்ணு விருதுநகர் போக வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது அது அவருக்கு பயமா இருக்கு எங்க மாமா பாண்டியராஜா வந்துட்டாருனா ஒரு புத்திசாலி வந்துட்டாருனா நமக்கு ஒண்ணு எல்லாம் ஆயிரும் அப்படின்ற ஒரு பயத்துல அந்த அச்ச உணர்வுல அவர் பேசுறாரு நிச்சயமா இது கண்டிக்கப்பட்டது அவர் சொல்றாரு விருதுநகர்ல எங்க போனாலும் விருதுநகர்ல மட்டும் தான் விட முடியாது ஆனால் செங்கேந்திர பாலாஜி பொறுத்த வரைக்கும் விருதுநகர்ல பவர் இருக்கும் தமிழ்நாட்டில் எங்கும் கிடையாது அவர் சொல்றாரு சிபிஐக்கு நான் பயப்பில்ல சிபிஐ அவரை வந்து அடுத்த ஸ்டேட்ல போய் தான் கைது பண்ணிட்டு வந்தாங்க அப்படிப்பட்டவர் தான் இந்த ராஜேந்திர பாலாஜி அவர் சொல்ற போதும் இல்ல மோடியா லேடியா அப்படின்னு வர அம்மா கேட்ட கேள்வி ஆனால் மோடியை டாயின்னு சொன்ன ஒரு ஒரு திறமை இல்லாம ஒரு பயந்த சுபாவம் உள்ள ஒரு ராஜேந்திர பாலாஜி இன்னைக்கு நாடா சமுதாயத்தை சார்ந்த மாபா பாண்டியராஜன் அவர்கள் கை நீட்டி பேசுறாருன்னா அந்த கட்சி பார்த்துக்கிட்டு இருக்க கூடாது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்க்காம கரெக்ட் சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் ஏன்னா இன்றைக்கு சோழ பாண்டிய வம்சத்துல வந்தவர்கள் நாடா சமுதாய சட்டமன்றத்தில் புரட்சி தலைவர் அம்மா சொல்லியிருக்காங்க அப்படிப்பட்ட கட்சியில அம்மாவால் கல்வி அமைச்சராக இருந்தவரை ஒரு மாவட்ட செயலாளர் இந்த அளவுக்கு பேச அவர் மேல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் இல்லை என்றால் என்னைக்கு ராஜேந்திர பாலாஜி சென்னைக்கு வந்தாலும் சரி அவருக்கு தக்க விளைவு இங்க தேடும் என்பதை இந்நேரம் இந்திய நாளர்கள் பேரவைப்பன் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன் நிறைய பேர் அவர் மேல கமிஷன் ஆபீஸ்ல எங்கேயோ கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க இன்றைக்கு அதிமுக ஆட்சியில இருந்த கட்சி எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்திருக்காங்க அவருக்கு நல்லது கேட்டது நிச்சயமா தெரியும் இந்த அளவுக்கு ஒரு தவறான பேசுன கூட கட்சி தண்டிக்கும் அவங்க மேல கட்சி ரீதியாக துறை நடவடிக்கை எடுப்பாங்க நம்புகிறோம் அப்படி எடப்பாடி நடவடிக்கை எடுக்க தவறினால் நிச்சயமாக கமிஷன் ஆபீஸ்லயோ இல்லை என்றால் அதிமுக எதிராகவோ இந்திய நாடார்கள் பேரரசன் சார்பாக தமிழகத்தில் உள்ள அனைத்து நாடாளு சொந்தங்களையும் ஒன்றிணைந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் செய்வோம் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்